ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜனவரி மாத பலன்கள், புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்கும் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கடகராசிக்கு வருட ஆரம்ப மாதமான ஜனவரி மாத பலன்களை இப்போது நாம் பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே பதினொன்னிலே உச்சமடைந்திருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. ஆக உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் நேரடியாக பார்த்து கொள்வதனால் இந்த வருடம் ஆரம்பமே உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். பன்னெண்டிலே குரு இருக்கின்றாரே என்ற கவலை தேவையில்லை. அவருக்கு செவ்வாயினுடைய பார்வையும் மற்றும் சூரியன் புதன் சுக்கிரனுடைய பார்வையும் கிடைப்பதனால் ஒன்றாம் வீட்டு பலன் அற்புதமாக இருக்கும். ஆரம்பத்திலே பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் சுபிட்சம் தரக்கூடிய பயணங்களாக இருக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற ஏற்ற துறைக்கு ஏற்றார் போல் அந்த பயணங்கள் அமையும். பதினைந்து மாத பிற்பகுதியில் செவ்வாய் மற்ற கிரகங்களும் ஏழிலே இருப்பார்கள். குறிப்பாக செவ்வாய் உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் உங்களுடைய அதிர்ஷ்டம் பல வகையில் கை கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். கோபப்படக்கூடாது. அமைதியாக நீங்கள் இருந்தால் எடுத்த காரியங்கள் இந்த மாதம் அத்தனையும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தேடித்தரும் என்பதே அடிப்படை உண்மையாகும். கடகராசிக்கு ரெண்டு கூடிய சூரியன், அவர் ஆறிலே இருக்கிறார். ஆறிலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு ஐந்திலே இருப்பதினாலும் உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய தொடர்பும் குருவினுடைய தொடர்பும் பதினாறாம் தேதி வரை இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் முழுமையாக ஏற்படுகிறது இரண்டாம் வீட்டிற்கும். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், குறிப்பாக தனப்பிராப்தி என்ற மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தன வருமானம் தாராளமாகவும் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது உண்மை. இருந்தாலும் ஆறு பன்னெண்டு சம்பந்தப்படுவதனால் வரவுக்கு மீறிய செலவுகளும் இருக்கும். ரெண்டிலே கேது ராகு கேது சம்பந்தம் இருப்பதையும் நீங்கள் மறக்க வேண்டாம். கூடுமான அளவுக்கு பண விஷயத்தில் சிக்கனத்தையும் வாக்கு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. யாரிடத்திலும் அவர்கள் கருத்து இல்லாமல் உங்களிடத்தில் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி உங்களுடைய கருத்தை சொல்ல சொன்னாலும் நீங்கள் கூடுமான அளவுக்கு ஒதுங்கி இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் வாக்கால் உங்களுக்கு தேவையில்லாமல் பிரச்சனைகளும் சங்கடங்களும் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மாத பிற்பகுதியில் அந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஏழிலே செல்வார்கள். அப்பொழுது உங்களுடைய ராசியை பார்ப்பார்கள். அப்பொழுது இரண்டாம் வீட்டு பலன் கூடுதலான அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய அளவிலே பொருளாதார முன்னேற்றமும் திடீர் அதிர்ஷ்டமும் வரும் வாய்ப்புகள் உள்ளது. அதிகமான பணம் வந்தால் இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக உங்கள் கடனை ஒட்டுமொத்தமாக நீங்கள் தீர்த்து விடலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆறிலும் பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கின்றார். ஆக ஆறும் பன்னெண்டும் பரிவர்த்தனையாக உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் குருவும் சம்பந்தப்படுவதனால் இளைய சகோதரர்கள் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. பயணங்கள் உண்டு. அந்த பயணங்கள் உள்ளூர் பயணங்களாகவும் இருக்கலாம், பலருக்கு வெளிநாடு பயணங்களாக இருக்கலாம். ஆக பயணங்களால் உங்களுக்கு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கட்டாயம் வரும். மாத பிற்பகுதியில் அவர் ஏழுக்கு செல்வார். யோகாதிபதி செவ்வாய் சம்பந்தப்பட்டிருப்பதினால் யோகங்கள் கட்டாயம் தொடரும். அதாவது குறிப்பாக இளைய சகோதர சகோதரருடைய ஒத்துழைப்பும் நண்பருடைய ஒத்துழைப்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அதை நீங்கள் சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே இதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய சுக்கிரன். நாலாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைக்கிறது. நாலாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருந்தாலும் அவருக்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் நான்காம் வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டை சுக்கிரன் பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் அற்புதமாக அமையும். அதற்காக கடன்களும் அமையும். அந்த கடன்களை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக படிப்பார்கள். கல்விக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லலாம். குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியலாம். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இருந்தாலும் வயதானவர்கள் தங்களுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தாயினுடைய உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மாத பிற்பகுதியில் அவர் ஆறிலிருந்து ஏழிலே செல்வார் சுக்கிர பகவான். அப்பொழுது உடல்நிலை அற்புதமாக அமையும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ அல்லது தாயின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உன்னுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய். அவர் ஆறிலே குரு பகவானுடைய பார்வையோடு இருப்பதினால், ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ரெண்டிலே இருப்பதினால் ஒரு குடும்பத்தில் ஒருவர் சம்பாதித்த நிலைமை மாறி இருவர் மூவரோ சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருப்பதினாலும் ஆரம்பத்தில் சனியினுடைய பார்வை வாங்குவதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் பிள்ளைகளை பற்றி கவலைகள், சங்கடங்கள், அவர்களால் வைத்திய செலவுகள், ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் ஐந்தாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக வரும். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் சேர்க்கப்படும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதுவும் மாத பிற்பகுதியில் அவர் ஆறிலிருந்து ஏழிலே உச்சமடையும் பொழுது உங்கள் அத்தனை விதமான சகல விதமான நன்மைகளும் பிள்ளைகள் மூலமாகவும் உங்கள் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் குரு பகவான். அவர் பன்னெண்டிலேவும் பன்னெண்டு கூடியவர் ஆறிலேவும் இருப்பதினால் இது ஒரு விபரீத ராஜயோகமாகும். அதன் மூலமாக எதிரியாலும் உங்களுக்கு ஒரு சில நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். எதிரி இருந்தால்தான் உங்களுக்கு வைராக்கியம் பிறக்கும். அதன் மூலமாக உங்களுடைய விடாமுயற்சியின் மூலமாக வெற்றி அடையக்கூடிய எண்ணங்களும் உங்களுக்கு வரும் என்பதால் இந்த ஆறாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சங்கடம் வராது, வைராக்கியம் வரும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் ஏழாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் வருகின்றார். உடன் சுக்கிரன் புதன் சூரியனும் ஏழாம் வீட்டை வருவதனால் ஏழாம் வீடு வலிமையடைகின்றது. ஆரம்பத்திலே சுக்கிரனுக்கு குரு பகவானுடைய பார்வை விழுவதினால் விழுவதினாலும் ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதிலே குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையில் திருமண யோகம் கட்டாயம் அமையும். மாத பிற்பகுதியில் செவ்வாய் அங்கே உச்சமடைவார். செவ்வாய் உச்சமடைவதால் பலர் இன்னும் எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்காமல் ஏழே செவ்வாய் இருப்பதினால் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் என்று தள்ளிவிடுகின்றார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஒரு குறிப்பிட்ட எத்தனோ நாங்கள் எத்தனோ முறை நாங்களும் பல முறை சொல்லியிருக்கின்றோம். மகரத்திலோ மேஷத்திலோ விருச்சிகத்திலோ கடகத்திலே செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை என்பதை. ஆக ஏழு உச்சமடையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை தான் தருவார், தவிர நிச்சயமாக அவர் சங்கடங்களை தரமாட்டார் என்பதை நீங்கள் இது மூலமாக புரிந்து கொள்ளலாம். ஆக ஏழாம் வீட்டின் மூலமாக முற்பகுதியிலும் சரி, மாத பிற்பகுதியிலும் சரி, ஏழாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. திருமண யோகம், கணவன் மனைவிக்குள் எதிர்பாராத அதிர்ஷ்டம், சரியான வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை, தொழில் அமையாதவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே தொழில் வளர்ச்சி என்று ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் வந்தடையும் என்பதே உண்மையாகும். கடகராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். எட்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் வராது. இருந்தாலும் இரவு பயணங்களை தவிர்ப்பதும், உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை காட்டுவதும், தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் சங்கடங்களும் ஒரு சிலருக்கு விரோதங்களும் வரலாம் என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடியாக எட்டிலே எட்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினாலும் எட்டாம் வீட்டு அதிபதியே குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் பெரிய சங்கடங்கள் எட்டாம் வீட்டின் மூலமாக வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான். அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். பன்னெண்டு ஒன்பதிலே சனி பகவான் இருப்பதினால் ஆரம்பத்தில் பிதிர்காரகன் சூரியனை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும் என்பதே உண்மையாகும். அது அவரவர் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியும், தந்தையால் தந்தையால் லாபங்களும், தந்தை உறவுகளால் பலவிதமான நன்மைகளும் ஏற்படலாம். குறிப்பாக பிதிர்ராஜ சொத்துக்கள் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. குறிப்பாக பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சுப விரயங்களையும் சுப செலவுகளையும் தரலாம். அது ஆன்மீக சம்பந்தமான ஆன்மீக சம்பந்தமான புனித யாத்திரைகளும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியத்தையும் பலருக்கு தரக்கூடிய அமைப்பும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு தரக்கூடிய வாய்ப்புகளும் மிக அற்புதமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் தான் வீட்டிற்கு ஒன்பதிலும் பிறகு தான் வீட்டிற்கு பத்திலும் ஏழு உச்சமடைந்து நான்காம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் தொழில் துறை தொழில் மூலமாக மிக பெரிய வலிமை அடைகின்றது. தான் வீட்டே தானே பார்க்கின்ற செவ்வாய் பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பண உயர்வும் கட்டாயம் தருவார். குறிப்பாக பூமி சம்பந்தமாக, நெருப்பு சம்பந்தமாக, ஹோட்டல்ஸ், ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக தொழில் செய்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் கட்டாயம் வரும். அவர் ஏழே உச்சமடைந்து நாலாம் பார்வையாக தான் வீட்டை பார்ப்பதனால் மிகப்பெரிய அளவிலே தொழிலதிபர்களுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் எண்ணங்களும் ஈடேறும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். நீங்கள் விஐபி அந்தஸ்தை பெறுவதற்குண்ட பெறுவதற்குண்டான பலவிதமான வாய்ப்புகள் கட்டாயம் உங்களை தேடி வரும் என்பதே உண்மையாகும். பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வும் பண உயர்வும் தாராளமாக வரலாம். பலருக்கு பயணங்களும் அமையும். அது உள்நாடு பயணங்களாகவும் பலருக்கு வெளிநாட்டு பயணங்களாகவும் அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஆறிலும் அவர் குரு பார்வையுடன் இருக்கிறார். பிறகு மாத பிற்பகுதியில் அவர் ஏழுமே வருவார். பதினோராம் வீட்டு அதிபதி ஆரம்பத்தில் குரு பார்வை இருப்பதினால் சாதகமும், பிறகு அவர் ஏழிலே இருப்பதினால் தான் வீட்டிற்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய சாதகமாக இருப்பதினால் பதினோராம் வீட்டின் மூலமாக தொட்டது தொடங்கும், லாபங்கள் பெருகும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ சுபகாரியங்கள் காத்திருக்கும். பலர் இன்ப சுற்றுலா செல்லலாம். மூத்த சகோதர சகோதரர் வகையில் மிக பெரிய அளவு ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்களும் பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்றாக சேருவதற்குண்டான கூடுதல் வாய்ப்பும், வாய்ப்பும் தருவார். ஆக எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியும் யோகமும் தனப்பிராப்தியும் வரக்கூடிய வாய்ப்பு மாத முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் அருமையாக அமையும். கடகராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், மாத பிற்பகுதியில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தெரியாத இடத்தில் அளவோடு பழக வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதன், அவர் ஆறிலும் குரு பன்னெண்டிலும் இருப்பதனால், இயற்கை சுபர் பன்னெண்டில் இருப்பதனால் இந்த மாதம் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் உங்களுக்கு சுப விரய செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது என்பதை கடகராசி ஆண்களும் பெண்களும் தாராளமாக நம்பலாம். ஆக மாதம் ஜனவரி மாதம் ஆரம்பம் மாதம் ஆரம்பமும் சரி, மாத பிற்பகுதியில் செவ்வாய் ஏழை உச்சமடைந்த பிறகும் சரி, உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அந்த எந்த அளவுக்கு சுபவிரயங்கள் வருமோ அந்த அளவுக்கு தனப்பிராப்தியும் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.